ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கோல்டோட ரேட்டு வந்து போக போக ரொம்பவே கூடிட்டு தான் போகுதே தவிர எதுவுமே குறைஞ்ச வண்ணமாகவே இல்லை. ஸோ இந்த மாதிரி அதுவும் ஃபங்க்ஷன் டைமு, மேரேஜ் ஃபங்க்ஷன் டைம்லாம் அதிகமாகிற டைமு இது வந்து இவ்வளோ ரேட்டில் இருக்கிறது வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து இன்றைக்கான டேட்டில் வந்து நாற்பத்தி ஒம்பதாயிரமாக இருக்கிறது இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து ஐம்பதாயிரத்தையும் தாண்டும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே வாங்க இன்றைக்கான டேட்டில் twenty two carat twenty four carat எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் வந்து எவ்வளோல ரன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டோட ரேட் வந்து இன்றைக்கி டேட்டில் ஒரு கிராமுக்கு வந்து எவ்வளோ ரூபாயில் ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டுங்க. இது வந்து இதுக்கு முன்னாடி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்துடுது டுவெண்ட்டி டூ கேரட்டே. ஸோ இது வந்து ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதே இது ஒரு சவரனுக்கு எவ்வளோ ரேட்டில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுவாயில ரன் ஆகுதுங்க. இதே இது ஒரு ஒரு வீக்குக்கு முன்னாடி இல்லை டூ வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுவாயை தாண்டிடுச்சுங்க. ஓகேவா? ஓகே, டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு எவ்வளோல இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுவோம் வாங்க. கோல்டு வாங்கணும் அப்படின்னாலே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டு தான் நம்ம வந்து ஸ்பெசிஃபிக் பண்ணுவோம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நம்மளுக்கு ஒரு தேவை அப்படிங்கும்போது அது வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டோட ரேட்டே வாங்குவோம். ஸோ அதோட ரேட் எனக்கு எவ்வளோல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாயில ரன் ஆகுதுங்க. இது இதுக்கு முன்னாடி ஒன் வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது, இரநூறு இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி இருபது வரைக்கும் போயிடுச்சு. இதே இது ஒரு எட்டு கிராமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயில ரன் ஆகுதுங்க. இதே இது ஒரு வீக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி சில்லற அந்த மாதிரி தாங்க ரன் ஆகி வந்துட்டு இருந்தது. ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ twenty two carat twenty four carat வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இனிமேல் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியோட ரேட் தான். ஸோ தங்கம் பார்த்தாச்சு, வெள்ளி பார்க்காம போனால் எப்படி? ஓகே வாங்க நம்ம வெள்ளியோட ரேட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெள்ளி வந்து இப்போ வந்து ஓரளவு வந்து நார்மலாக தான் இருக்குது. ஆனால் இனிமேல் வந்து வெள்ளியோட ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட் வந்து இப்போ ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, எழுபத்தி அஞ்சு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ எவ்வளோல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒம்பது புள்ளி இருபது ரூபாய்க்கு வந்துட்டுங்க. ஸோ ஒரு மாதத்துலேயே வந்து இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு ரூபா டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இதே நிலமை நீடிச்சுது அப்படின்னா இன்னும் ரெண்டு டூ ஃபோர் வீக்கில் தொண்ணூறுரூவா எண்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் சிக்கலாக தாங்க இருக்கும். வெள்ளி கூட நமக்கு ரேட் அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ இதே இது ஒரு கிலோவுக்கு வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளியோட ரேட் வந்து எழுபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறுங்க. ஸோ நம்ம வந்து மொத்தமாக வாங்குறது தான் இதில் வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகேவா? ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் நான் உங்க Nandini. Tata, bye bye, see you all.